அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி பதிமூணு திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை. இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறீங்க. தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விலக, கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரம், ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி வெள்ளியில் நாகபஞ்சமி. அந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனை தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேக பரிகார யாக வேள்வி செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று இரவு இப்போ நீங்கள் தாந்திரிகத்தை செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கை கால் முகம் நல்லா அலம்பிக்கணும். அலம்பிட்டு மனதார முருகப்பெருமானையும் வாராகி தேவியும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. பூஜை அறையில் போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வேண்டினாலும் சரி, இல்லை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் படுக்கை அறையிலே அமர்ந்து வேண்டினாலும் சரி, வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கணும். அந்த மஞ்சள் நிற துணியில் ஒரு கை அளவுக்கு துவரையை வைக்கணும். துவரையை வச்சு அதற்கு மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிச்சுக்கணும். துவரையை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுறணும். குளிக்கிற தண்ணீரில் ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே போடக்கூடாது. ஒரு சிறிய துணியில் முடிஞ்சு அதில் போட்டு குளிங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருந்து கடலில் கொண்டு போய் சேர்த்துறணும். நீங்கள் எப்போ கடலுக்கு போனாலும் சரி, அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அல்லது அக்கம் பக்கத்து வீட்டார் யாராவது வந்து கடலுக்கு போகிறாங்க, நீர்நிலைகள் பக்கம் போகிறாங்க, கடல் மாதிரி நீர்நிலைகள் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட கொடுத்து விடலாம், தவறு கிடையாது. இல்லை நீங்கள் எப்போ போகிற வாய்ப்பு கிடைக்கோ அப்போ கொண்டு போய் அதை கடலில் கொண்டு போய் போட்டு வந்துடணும். இது செய்கிறதுனால கிரகதோஷங்கள் கூட கண்டிப்பாக நீங்கும்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். இதில் நிறைய பேர் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேட்பீங்க, நான் அந்த நாணயத்தை கடலில் போடுறதுக்கான சாத்தியம் ரொம்ப கம்மி அப்படின்னு. மறுபடியும் குறிப்பிட்டு சொல்கிறேன், உங்களுக்கு எப்போ சாத்தியம் கிடைக்குதோ அது வரைக்கும் அது உங்ககிட்ட இருக்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. கொண்டுட்டு போய் நீங்கள் கடலில் தான் அதை சேர்க்கணும். நீங்கள் மற்றவரோட கொடுத்தும் சேர்க்கலாம், தவறு கிடையாது. அதையும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக அந்த நாணயத்தை நீங்கள் கடலில் சேர்க்கறது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளை பெற்றுக் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எண்ணற்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் தாந்திரிக முறைகளையும் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.